உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
தன்னுடைய முதலமைச்சர் அதிமுக முதலமைச்சர் இருப்பது ஒண்ணு, bjp முதலமைச்சர் இருப்பது ஒண்ணு. இந்த மனநிலையில bjp திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுகவை பயன்படுத்திக் கொள்கிறது, அதிமுக அமித்ஷாவை பயன்படுத்திக் கொள்கிறார்.
ம்.
கருணாநிதியை விட பெரிய அரசியல்வாதி இல்லை vijay. 98ல் ஜெயலலிதா bjp ஆட்சியை கவிழ்த்து விட்டு சென்னை வருகிற பொழுது அடுத்த பிளைட்டை போட்டு டெல்லியில போய் bjpயை தாங்கி பிடித்தது யாரு?
கலைஞர்.
திராவிட இயக்கத்தினுடைய வித்து திமுக. அதை விட இவர் பெரிய தலைவர், அவரு பெரிய கட்சியா?
இல்ல. ம்.
இந்த 6 மாத காலத்துக்குள்ள விஜயினுடைய அரசியல் முட்டு முழுதாக பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் கடைசியா அதிமுக bjp கூட்டணிக்குள் vijay வருவார். vijay ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அல்ல, தேர்ந்த அரசியல்வாதியாக முயற்சிக்கிறார்.
ம்.
ஆனா bjpயிடமிருந்து கண்டிப்பா தப்பவே முடியாது.
vijay இல்லாம வேற யார் வந்தாலுமே அது வெற்றி வராதா?
ஜெயிக்காது, ஜெயிக்க வாய்ப்பே இல்லை.
பாமக, தேமுதிக,
வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவர்கள்ட்டலாம் 0.5% 1% வாக்கு தான் இருக்கு.
vijay கிட்ட எவ்வளவு இருக்கு?
விஜய்கிட்ட 10% மேல இருக்கு. 3 ஸ்டாலின்கள் திமுகவில் தேர்தல் வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் செந்தில் பாலாஜி, ஒருவர் ஏவா வேலு, இன்னொருவர் பொன்முடி. சொன்னாரா? அப்போ amitshah வரைக்கும் இந்த தகவல் போயிருக்கு. திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை யார் கண்காணிக்கிறா?
amitshah.
பாஜக கண்காணிக்குது. விஜயுடைய மூளை யாருன்னு கேட்டீங்கன்னா கடலூர் சந்திரசேகரும் புஸ்ஸியும் தான். ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி. இந்த புஸ்ஸி கடலூர் சந்திரசேகர் 2 பேரையும் எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்பது யாருக்கு தெரியும்? அமித்ஷாவுக்கு தெரியும்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவுடைய தொடர் சுற்றுப்பயணம், edappadi அவர்களுடைய இந்த பிரச்சார பயணம்ன்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுல நடந்துகிட்டு இருக்கும்போது சில சில சலசலப்புகள் ஏற்படுது. அதுல மிக முக்கியமானது இந்த ஆம்புலன்ஸ் விவகாரம் வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. முதல் தடவை அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு மேலே நீங்கள் இது மாதிரி வந்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்லேயே அவர் வந்து பேஷண்ட்டாக, டிரைவர் வந்து பேஷண்ட்டாக போகணும் அப்படின்றது ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இப்போ மீண்டும் அதே மாதிரி ஒரு சர்ச்சை, ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்து அவங்க வந்து காயமாயிருக்காங்க அப்படின்றதெல்லாம். அதற்கு உடனடியாக தமிழக அரசு ஆம்புலன்ஸை தாக்கினால் 10 வருட சிறை அப்படின்னு சொல்லி ஒரு இதை போடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க? இது நிஜமாவே ஊடுருவல் அந்த கூட்டத்துக்குள்ள இந்த மாதிரி ஆம்புலன்ஸை வச்சு பண்றாங்கன்னு பார்க்கணுமா, இல்லை எதேச்சியா நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு? ஏன்னா ஆம்புலன்ஸ் மீது கை வைத்தால் 10 ஆண்டு சிறை அளவுக்கு திமுக வந்து ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்கன்னா இது ஒரு பெரிய விவகாரமா போயிட்டு இருக்கு இல்லையா? என்ன நடக்குது சார் அதுல?
இல்லை, இப்போ ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பிரதான எதிர்கட்சி திமுக, அதிமுக ரெண்டும் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி.
ம்.
இப்போது திமுகவின் மீது உள்ள அதிருப்தி அதிமுகவுக்கு வாக்காக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான் edappadi தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார்.
ம்.
இது 2011 திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட் மீண்டும் ஆட்சிக்கு வராதுன்னு அத்தனை பேருக்கும் தெரியும். ஈழ பிரச்சனையுடைய தாக்கம், காவிரி பிரச்சனையுடைய தாக்கம், திமுக பெரும்பான்மையா அன்றைய காங்கிரஸ் திமுக இரண்டு பேரும் தான் ஈழ பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுடைய கோபம் திமுக மீது தான் திரும்பிச்சு.
அப்போ சினிமா துறையிலையும் நிறைய பிரச்சனை இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், சினிமா துறை ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஈழ பிரச்சனை தான் ஒவ்வொரு இடத்தையும் பாதித்த பிரச்சனை.
முக்கியமானது ஈழ பிரச்சனையாக தான் இருந்தது.
அப்போ ஜெயலலிதாவை அந்த ஈழ பிரச்சனை தான் முதலமைச்சர் ஆக்கியது.
ம்.
அந்த அம்மா 4.5 வருட காலம் சென்னைக்கே வரல. எங்க இருந்தது? கொடநாட்டில் இருந்தது. கொடநாடு தான் அந்த அம்மாவுடைய நாடு. அப்போ 6 மாத காலம் தேர்தலுக்கு முன்பு தான் அந்த அம்மா வெளி உலகத்துக்கே வந்தது. கோவையில் ஒரு பொதுக்கூட்டம், திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டம், 2 பொதுக்கூட்டம் அந்த அம்மாவை முதலமைச்சர் நாற்காலிக்கு அபரிமிதமான வெற்றியோடு அனுப்பிச்சது. இப்போ அதே ஃபார்முலா தான் இப்போ edappadi பண்றார்.
ம்.
எப்படி பண்றாருன்னா, தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய ஒரு 45 மாவட்டங்களில் திமுக அதிருப்தியை அதிமுக தொண்டர்களை, அதிமுக தொண்டர்கள் bjp கூட்டணி ஆன பிறகு bjp மந்திரி சபையில் இருக்கும், bjp ஆட்சிக்கு அதிகார துணை முதலமைச்சர் இப்படியெல்லாம் கொடுக்க வேண்டி வரும் என்கின்ற செய்தியை அண்ணாமலை தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்தார். இப்போ அமித்ஷாவுடைய திருநெல்வேலி நயினாருடைய பண்ணை வீட்டுக்கு வந்த பொழுது இந்த புகாரை edappadi அமித்ஷாட்ட சொல்றார் நேரடியா.
நேரடியா
இந்த கூட்டணியை அண்ணாமலை சிதைக்க பார்க்கிறார், அதிமுக தொண்டை அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான். ஏன்? bjp மந்திரி சபையில் வருது, bjp மந்திரி சபையில் வருகிறத அதிமுக தொண்டை எந்த காலத்தையும் ஏற்றுக்க மாட்டான். இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு அண்ணாமலை தொடர்ந்து வலியுறுத்துறாரு. அதன் பிறகு அண்ணாமலை edappadi தான் முதலமைச்சர்னு அறிக்கை விட்டார். அந்த அளவுக்கு அமித்ஷாவுடைய அழுத்தம் யார் மேல இருந்தது?
அண்ணாமலை மேல. ஆனா அண்ணா அமித்ஷாவே கூட்டணி ஆட்சின்னு தானே சொல்றாரு, என்டிஏ ஆட்சி தான் வரும் அப்படின்னு தானே அவருமே தொடர்ந்து சொல்றாரு.
அண்ணாமலை. இல்லை, என்டிஏ ஆட்சினா edappadi ஆட்சி தான். அது என்டிஏ கூட்டணியினுடைய தலைவர் edappadi.
edappadi ஆட்சி தான். ம்.
முதலமைச்சர் நாற்காலி யாருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட மாட்டார். அதற்கு பிறகு சண்டை வரலாம், சச்சரவு வரலாம்.
ஓகே.
ஆனால் தேர்தல் வாக்குறுதி என்பது edappadi தான் முதலமைச்சர்.
ம்.
என்டிஏ ஆட்சி bjp ஆட்சினா அதிமுக காரனை ஓட்டு போட மாட்டான். இதை அமித்ஷாவுக்கு விளக்கமாக சொன்ன பிறகுதான், அமித்ஷாவுடைய அழுத்தம் காரணமாக தான் அண்ணாமலை edappadi நீங்கள் தத்தி தற்கூரியெல்லாம் சொன்னார். இப்போ என்ன சொல்றாரு?
edappadi யை காட்சி கட்டிலில் அமர வைக்கிறது தான் பண்ணணும் சபதம் எடுத்திருக்காரு.
இது அமித்ஷாவுடைய சபதம். இந்த போக்குக்கு பின்னால் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், வேலுமணி இப்படி பல மணிகள் இருக்கிறாங்க.
ம்
அதையும் மீறி edappadi இந்த கருத்தை சொல்ல வைத்திருக்கிறார். இப்போ இதை தாண்டி இப்போ திமுக தரப்பிலிருந்து இந்த admk கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கான அத்தனை வேலை நடந்துட்டு இருக்கு. அதையும் தாண்டி இப்போ edappadi என்ன பண்றாருன்னா, தமிழ்நாடு முழுக்க நடக்கிற சுற்றுப்பயணத்தில் முன்னாள் அமைச்சர்கள் யாரையும் மேடை ஏற்றுவதில்லை, வேனில் ஏற்றுவதில்லை.
ம்
இப்போ தவிர்க்க முடியாமல் அந்த லால்குடியில் அந்தந்த மாவட்ட செயலாளர்களையும் முன்னாள் மந்திரிகளையும் தன்னுடைய,
தங்கமணிக்கும் அவருக்கும் பிரச்சனைன்னாங்க. அப்புறம் அவர் ஒரு மேலே இதில் ஏறிட்டாரு.
ஆமாம்,
ம்.
இப்படி தான் இந்த அரசியலை.
அது ஏதாவது காரணம் இருக்கா? யாரையும் மேலே ஏற்றாததுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, என்ன காரணம்னா தொடர்ச்சியாக வேலுமணி அந்த சுற்றுப்பயணத்தில் வர ஆசைப்படுறாரு.
எதனால?
எதனாலனா edappadi க்கு அடுத்து நான் தான்,
செகண்ட் பொசிஷன்ல அவர் இருக்காருன்றத.
இதை edappadi சாதகமாக தவிர்த்துட்டார்.
ம்.
இது வேலுமணிக்கு ஒரு மனத்தாங்கல். அப்போ வேலுமணி ஒரு லாபி பண்றாரு. இந்த வேலுமணி அண்ணாமலை இரண்டு பேரும் ஒரு மறைமுக கூட்டணி. இந்த கூட்டணி பல பேரை அதிருப்தியாளர்களை இந்த கூட்டணி ஒருங்கிணைக்குது. இதில் அண்ணாமலை பங்கு பெரும் பங்கு, வேலுமணி பங்கு பெரும் பங்கு. இதையெல்லாம் edappadi எப்படியாவது தவிர்க்க எண்ணித்தான் அந்த கூட்டணியை அவர் சேர்த்துவதே இல்லை. இதை தாண்டி இப்போ இன்னொரு விஷயம் எப்படி பார்க்கணும்னா, nainar nagendran edappadi எதை சொல்லுகிறாரோ அப்படியே செய்வார்.
அதை செய்கிறார். ம்
ஆனால் edappadi யுடைய அழுத்தம் காரணமாகத்தான் அண்ணாமலை தூக்கப்பட்டு நயினார் நியமிக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா?
ம்
அப்போ நயினார் பொறுத்த வரைக்கும் edappadi பேசுவதை சொல்லுவதை தட்டாமல் செய்யக்கூடிய நபர், முன்னாள் admk அமைச்சர்.
ம்
நீ admk பூரா அந்த அதிகாரம். admk என்பது ஒன் மேன் பார்ட்டி தான். ஜெயலலிதா எதை சொல்லுகிறாரோ அதை தட்டாம கேட்கணும், தட்டினால் அவர் கட்சியிலிருந்து தட்டப்படுவார். இந்த நிலைமைக்கு இப்போ edappadi யார் மூலம், amitshah மூலம் அதிமுகவை கொண்டு வந்துட்டார். வேலுமணி, தங்கமணி, வீரமணி, இது செங்கோட்டையன் உட்பட யாராக இருந்தாலும் எல்லாமே edappadi வழியாகத்தான் அமித்ஷாட்ட போகணும், மோடிட்ட போகணும்.
ம் ம்
இந்த ஃபார்முலாவை எப்படி கொண்டு வந்துட்டாரு? நீங்கள் ஓபிஎஸ் நயினாருக்கு என்ன சண்டை, நான் சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டேன், அனுமதி வாங்கி தரலன்னு. அனுமதி கொடுக்கக்கூடிய edappadi தான்.
சந்திக்கணுமா சந்திக்க கூடாதான்னு
அமித்ஷாவை பார்ப்பதற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய அதிகார மையம் edappadi தான்.
edappadi தான். ம்
இதெல்லாமே அமித்ஷாவால் உருவாக்கப்பட்ட பிறகுதான் இந்த அதிருப்தியாளர்கள் பூராமே கலைந்து போனார்கள். அதாவது ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா, டிடிவி, செங்கோட்டையன், வேலுமணி, இப்படி பல பேர் நீங்கள் சத்தம் இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இனிமேல் அமித்ஷா மோடியை யாருமே பார்க்க முடியாது. பயா edappadi தான். இதையெல்லாம் குறுகிய காலத்துக்குள்ள கொண்டு வந்துட்டார் தன்னுடைய கட்டுப்பாட்டில். இந்த கொண்டு வந்ததனுடைய விளைவு தான் இப்போ கட்சி edappadi யை தாண்டி அதிமுக ஒன்றும் இல்லை. அண்ணா அமித்ஷாவே edappadi யோடு 1 to 1, நடுவில் யாரும் இல்லை,
கம்யூனிகேஷன் ஃபுல்லாக அமித்ஷா கூட தான் நேரடியாக.
அமித்ஷா கூட தான் நேரடியாக. இதைத்தான் இப்போ திருநெல்வேலியுடைய அந்த பூத்து கமிட்டி கூட்டம் கூட நயினாரு யாரை கேட்டு செய்கிறாரு? edappadi யை கேட்டு.
ஓ, பூத் கமிட்டி மாநாடே edappadi யை கேட்டு தான் நடக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
நீ bjp பெரிய அளவில் பூத் கமிட்டியோ பெரிய ஓட்டர்ஸோ சவுத்துல எல்லாம் பெருசாக இல்லை.
ஆ
ஆனால் அமித்ஷா அடிக்கடி தமிழகத்துக்கு வருவதற்கு காரணம் இந்த அதிருப்தியாளர்களுடைய வாயை அடைப்பதற்கு.
ஆ
அதிருப்தியாளர்கள் நேரடியாக அதிமுகவுக்குள்ள அதிருப்தியாளர்கள் உருவாக்கக்கூடாது, உருவாகியவர்களையும் அதிகாரத்தை கொடுக்கணும்.
ம்
இப்படி ஒரு ஃபார்முலா தான் அமித்ஷா தமிழக வருகை என்பது.
ம்
edappadi யும் நயினாரும் போட்டு கொடுக்கிற வழித்தடத்தில் தான் அமித்ஷாவுடைய அரசியல் நடக்குது.
எதுக்காக edappadi யோட பேச்சை அமித்ஷா இவ்வளோ கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அருமையான கேள்வி. ஏன் கேட்கணும்னா, பிரதமர் இப்போ தமிழ்நாடு அரசியல் பல முறை வந்துட்டு போயிட்டார். இப்போ மோடிக்கு பதிலாக இப்போ அமித்ஷா தான் திமுக எப்படியாவது வெற்றி பெறக்கூடாது.
ம்
ஏன்னா அகில இந்திய அளவில் 40 நாடாளுமன்ற சீட்டு, காங்கிரஸுக்கு 10 சீட்டு, இது எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து தான் கிடைக்குது. இப்போ பீகாரில் ராகுல் காந்தி வாக்கு திருட்டுக்காக ஒரு பெரிய பேரணி போறார்.
பேரணி.
இதில் முதலமைச்சர் கலந்துக்கிறார்.
ஆமாம்
அப்போ இதெல்லாம் பார்க்கிற பொழுது இப்போ சத்தம் இல்லாமல் 5 மாநில முதலமைச்சர்களை 5 நிமிஷம் அவரால் கூப்பிட முடியும். எங்க ரேவந்த் ரெட்டி தெலுங்கு தேசம், கர்நாடகா சிவகுமார், பினராயி விஜயன் தமிழ்நாடு முதலமைச்சர், இப்போ பஞ்சாப் முதலமைச்சர் இதை நினைச்சுக்கிறார்.
ஆமாம்,
இப்போ 5 முதலமைச்சர் ஆச்சு. மம்தா பானர்ஜி இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு, தேர்தல் நெருங்க நெருங்க. இப்படி பல விஷயங்களை bjp க்கு எதிராக உருவாகக்கூடிய இடமா எது இருக்கு? தமிழ்நாடு இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் தான் சனாதன எதிர்ப்பு, சாதி எதிர்ப்பு, பெரியார், அம்பேத்கர் இப்படியான சத்தம் அதிகமாக தமிழ்நாடுல தான் வருது. இதற்கு ஒரே வழி திமுகவை தோற்கடித்து அதிமுகவை தன்னுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுகிற அரசியலை தான் அமித்ஷா செய்கிறார். அமித்ஷாவுக்கு யார் கட்டளையிடுறா? நாக்பூர்லேருந்து கட்டளையிடுறாங்க, RSS.
ஆர்எஸ்எஸ்ல.
அதான் தாய் கழகம் கட்டளையிடுது. அப்போ தன்னுடைய முதலமைச்சர் அதிமுக முதலமைச்சர் இருப்பது ஒண்ணு, bjp முதலமைச்சர் இருப்பது ஒண்ணு. இந்த மனநிலையில bjp திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுகவை பயன்படுத்திக் கொள்கிறது, அதிமுக அமித்ஷாவை பயன்படுத்திக் கொள்கிறார்.
ம். அதாவது பல பல மாதங்களுக்கு முன்பு அமித்ஷா சொல்றதை கேட்கறதா செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப edappadi சொல்றதா அமித்ஷா கேட்கிறாரு. அந்த நிலைமைக்கு இப்ப மாறிடுச்சு, களம் மாறிடுச்சு.
மாறிடுச்சு. ஏன்னா களம் மாறிடுச்சு. ஏன்னா வாக்கு வங்கி இங்க வந்து அதிமுக தான்.
ம்
அதிமுகவை நம்பி தான் bjp இருக்கு.
ம்.
bjp நம்பி அதிமுக இல்லை.
அதிமுக. ஆனா இந்த இடத்துல அதிமுக பாஜக தவிர வேற யாரும் இன்னும் கூட்டு சேரல அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. விஜயா இருக்கட்டும், சீமான் வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. vijay, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், இவங்கெல்லாம் இன்னும் அதுல கன்சிஸ்டன்சியா இன்னும் வரல அப்படின்ற ஒரு கேள்வி இன்னும் இருந்துகிட்டே இருக்குல்ல.
இல்லை, அதுக்கு தேர்தலில் நிறைய காலம் இருக்கு.
இன்னும் 8 மாத காலம் இருக்குன்றதுனாலயா
நீங்கள் vijay தான் அவங்களுடைய பெரிய டார்கெட். vijay தான் பெரிய டார்கெட்டு.
டார்கெட்
விஜயை எப்படியும் பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வருகிற வேலையை அமித்ஷா பொறுப்படுத்திருக்கார்.
ம் எடுத்திருக்காரு.
என்னென்ன ஒரு 6 மாத காலம் இருக்கு. இந்த 6 மாத காலத்துக்குள்ள விஜயினுடைய அரசியல் முற்று முழுதாக பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் கடைசியா அதிமுக bjp கூட்டணிக்குள் vijay வருவார். வரலைன்னா இந்த கூட்டணியே வெட்டி கூட்டணியாயிரும், வெற்றி கூட்டணி இல்லை.
இல்லை, அவரு தான் தெளிவா அவரோட மாநாட்டில் சொல்லிட்டாரு, பாஜக இருக்கிற இடத்துக்கு போகவே மாட்டோம், மோடி அவர்களை வந்து சில கேள்வியெல்லாம் கேட்கிறாரு அப்படின்னும் போது பாஜகவும் திமுகவும் தான் எதிரின்னு டிக்ளேரே பண்ணிட்டாரு. அவர் எப்படி வருவாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? இவங்க எப்படி எதிர்பார்க்கலாம்?
இல்லை இல்லை இல்லை, அதாவது கருணாநிதியை விட பெரிய அரசியல்வாதி இல்லை vijay. 98ல் ஜெயலலிதா bjp ஆட்சியை கவிழ்த்து விட்டு சென்னை வருகிற பொழுது அடுத்த பிளைட்டை போட்டு டெல்லியில போய் பிஜேபியை தாங்கி பிடித்தது யாரு?
கலைஞர்
திராவிட இயக்கத்தினுடைய வித்து திமுக. அதை விட இவர் பெரிய தலைவர், அவரு பெரிய கட்சியா?
இல்ல. ம்.
இல்ல. அப்போ நீங்க விஜயகாந்த் ஆண்டவனோடு கூட்டணி, மக்களோடு கூட்டணி, இவர் திராவிட இயக்கத்தை ஒழிப்பதுதான் என்னுடைய முதல் வேலையினாரு. கடைசியா எங்க போய் ஜெயலலிதா பின்னாடி போய் நின்னார். ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்குவதுதான் இவருடைய வேலையா? ஆண்டவனோட மக்களோட கூட்டணி வைத்த விஜயகாந்த் கடைசியில் யாரோட கூட்டணி வச்சாரு? ஆண்டவன் மக்கள் ரெண்டுமே ஜெயலலிதா முடிவு பண்ணி ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சார். இதெல்லாம் கடந்த காலம். அரசியல்வாதிகளுடைய நாக்கு எப்படி வேணாலும் மாறும், வளையும். ராத்திரியில வைகோ திமுக எதிர்த்தார், அடுத்த நாள் காலையில் ஜெயலலிதாவோடு சேர்ந்தார். இன்னொரு கூட்டணி ஜெயலலிதா எதிர்த்து திமுகவோட சேர்ந்தார். திமுக விட்டு வெளியே வந்த வைகோ திமுகவோட சேர்ந்தார். இப்படி பல அதனால vijay ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அல்ல, தேர்ந்த அரசியல்வாதியாக முயற்சிக்கிறார்.
எடுத்துக்காட்டுகள் இருக்கு. ம்
ஆனா பிஜேபியிடமிருந்து கண்டிப்பா தப்பவே முடியாது. பிஜேபியினுடைய கழுகு பார்வையிலிருந்து தப்பவே முடியாது. பிஜேபிக்கு விஜயை சேர்த்தால் மட்டும்தான் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாறும்.
ம்.
இல்லைன்னா வெட்டி கூட்டணியா போயிடும்.
vijay இல்லாம வேற யார் வந்தாலுமே அது வெற்றி வராதா?
ஜெயிக்காது, ஜெயிக்க வாய்ப்பே இல்லை.
பாமக, தேமுதிக,
வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவர்கள்ட்டலாம் 0.5% 1% வாக்கு தான் இருக்கு.
vijay கிட்ட எவ்வளவு இருக்கு?
விஜய்கிட்ட 10% மேல இருக்கு.
மேல இருக்கு. இளைஞர் கூட்டம் இருக்கு.
இளைஞர் கூட்டம்.
அப்போ அதுதான் இந்த கூட்டணியை கரையேற்று. bjp அதிமுக கூட்டணியை கரையேற்றக்கூடிய ஒரே சக்தி இன்னைக்கு vijay தான்.
அப்படின்னா இப்ப திமுக வந்து அதை போகாமலே தானே பார்த்துக்கும் vijay அதிமுக கூட்டணிக்கு.
இல்லை இப்போ அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்ப்பது தான் விஜயுடைய அரசியல. திமுக இப்போ சைலண்டாக என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, எப்படியாவது இந்த கூட்டணியை வைத்து நம்ம 200 சீட் ஜெயிக்கணும். 40 சீட்டுக்கான ப்ராசஸை இளைஞரணி உதயநிதி கட்டுப்பாட்டில் ஒரு IT wing, ஒரு தொகுதிக்கு 20 பேர், 40 தொகுதிக்கு ஏறக்குறைய ஒரு 1000 பேர் வேலை பார்க்குறாங்க. 160 தொகுதியில் அது மாப்பிள்ளையுடைய பெண் நிறுவனம் தான் சர்வே பண்ணுது. அங்கே ஒரு ஏறக்குறைய 2000 3000 பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு தொகுதிக்கு 25 பேர்னா ஏறக்குறைய ஒரு 2500 3000 3000 பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க. திமுக நம்பி இருப்பது இந்த சர்வே, இந்த ஐடி விங்கை தான் நம்பி இருக்கு.
ம் ம்
இவர்கள் தான் சமூக தலைவர், ஜாதி தலைவர், அரசியல் தலைவர், vijay கட்சியினுடைய ஆட்கள். நீங்கள் amitshah திருநெல்வேலி கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், 3 ஸ்டாலின்கள் திமுகவில் தேர்தல் வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் செந்தில் பாலாஜி, ஒருவர் ஏவா வேலு, இன்னொருவர் பொன்முடி சொன்னாரா? அப்போ amitshah வரைக்கும் இந்த தகவல் போயிருக்கு. திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை யார் கண்காணிக்கிறா?
amitshah.
பாஜக கண்காணிக்குது.
ம்
அப்போ அதை எதிர்த்து வியூகம் அமைத்தால் தானே ஜெயிக்க முடியும்.
ம்
ஒரே வியூகம் vijay தான். விஜய இப்போ விட்டுருக்காங்க. விஜய அழுத்தம் கொடுக்காமல் அவர் வளருவதை ரசித்து கொண்டிருக்கிறார்.
ம்
இந்த வளர்ச்சி யாருக்கு பயன்படும்? கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு பயன்படும்.
ம்
ஏன்னா விஜயுடைய மூளை யாருன்னு கேட்டீங்கன்னா கடலூர் சந்திரசேகரும் புஷியும் தான். ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஷி. இந்த புஷி கடலூர் சந்திரசேகர் 2 பேரையும் எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்பது யாருக்கு தெரியும்? அமித்ஷாவுக்கு தெரியும். பல மாநிலத்து முதலமைச்சர்களை சீட்டுக்கட்டை போட்டு இன்னொரு சீட்டுக்கட்டை எடுப்பாங்கல்ல, அதே போன்று சீட்டு விளையாட்டத்தில் ஒரு ரம்மியை இறக்கிட்டு ஒரு ஜோக்கரை சேர்த்துவதை போல பல மாநிலங்களில் அரசியல் பண்ணுகிற amitshah தமிழ்நாட்டில் விஜய புஷி மூலமோ அல்லது கடலூர் சந்திரசேகர் வழியாகவோ இந்த கூட்டணிகள் கொண்டு வருவதற்கு பெரிய காலதாமதம்லாம் ஆகாது.
ம் ம்
பாண்டிச்சேரியில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரங்கசாமியை எப்படி பாஜக கூட்டணிகள் கொண்டு வந்தாங்க?
ம்
பல மாநிலங்களில் பழம் தின்று கொட்டை போட்ட ரங்கசாமியை bjp கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியல. ஜெயிச்சார் தனியா, ஆனால் bjp கூட்டணி சேர்த்து கொண்டார். கூட்டணி சேர்க்கலைன்னா அப்பாசாமி ரங்கசாமி அக்காசாமியா மாறி இருப்பார். இப்படி பல ரகசியங்கள் தெரியும். அதே போலதான் vijay இறுதி கட்டத்தில் நான் அதிமுகவோடு தான் கூட்டணி, அதெல்லாம் எம்ஜிஆர் வச்சிருக்காரு.
ம் அதுக்குதான்.
எம்ஜிஆரோட கூட்டணி, யாரோட கூட்டணி?
ம் எம்ஜிஆரோட.
எம்ஜிஆரோடு தான். நான் பாஜகவோட கூட்டணி இல்லை.
ஓ, அப்படி.
அப்படி அரசியல்வாதி அதான் இப்படி இல்லைன்னா அப்படி.
ம் அதுக்கு தான் எம்ஜிஆர், விஜயகாந்த் எல்லாரும்.
அண்ணா எல்லாம் உள்ள வந்துட்டாங்களா?
ம் ம்.
இதுதான்.
ஒருத்தர் அந்த கட்சியை நிறுவியவர், ஒருத்தர் அந்த கட்சியோட கூட்டணி வச்சவர், இன்னொருத்தர் அந்த கட்சிக்கு அவர் தான் வழிகாட்டி, அண்ணாயிசம். ம்
அப்போ இதெல்லாமே எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம் ம் ம்
இதுதான் edappadi தெம்பா தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வதற்கு இதுதான் பின்னணி.
ம். இப்போ இந்த ஆம்புலன்ஸ் மேட்ரு அதுவும்.
இல்லை, ஆம்புலன்ஸ் எல்லாம் தற்காலிகமாக வரும் போகும்.
ம்.
அதாவது edappadi கூட்டத்தில் ஆம்புலன்ஸை விட்டதுனால ஆட்சி admk ஆட்சிக்கு வராமல் போயிடாது. admk 234 தொகுதியிலையும் ஆம்புலன்ஸில் போயிடாது. ஆம்புலன்ஸ் அனுப்பியவர்கள் தான் ஆம்புலன்ஸில் போக வேண்டி வரும். இதான் வரலாறு.
தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.